திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் 47வது திருப்பதிகம். தலம் திரு ஆலவாய், பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். காட்டுமாவது உரித்து உரி போர்த்துடல் நாட்ட மூன்றுடையாய் உரை செய்வனான். காட்டுமாவது உரித்துரி போர்த்துடல் நாட்டம் மூன்றுடையாய் உரை செய்வனான். வேட்டு வேள்வி செய்யா அமன் கையரை ஓட்டிவாது செய்ய திருவுள்ளமே. மத்த யானையின் ஈருரி மூடிய அத்தனே அணி ஆலவாயாய் பணி பொய்த்தவன் தவ வேடத்தராம் சமன் சித்தரை அழிக்க திருவுள்ளமே. மண்ணகத்திலும் வானிலும் எங்குமாம் தின்னகத்திரு ஆலவாயாய் அருள் பெண்ணகத்து எழில் சாக்கிய பேய் அமன் தென்னர் கற்பழிக்க திருவுள்ளமே. ஓதியோ தரியா அமன்னாதரை வாதில் வென்று அழிக்க திருவுள்ளமே. ஆதியே திரு ஆலவாய் அண்ணலே நீதியாக நினைந்து அருள் செய்திடே. வையமார் புகழாய் அடியார் தொழும் செய்கையார் திரு ஆலவாயாய் செப்பாய் கையில் உண்டு உழலும் அமன் கையரை பையவாது செய்ய திருவுள்ளமே. நாறு சேர்வயல் தண்டலை மிண்டிய தேரலார் திரு ஆலவாயாய் செப்பாய் வீரிலாத்தவம் வீரிலாத்தவம் மோட்டமன் வேடரை சீறிவாது செய்ய திருவுள்ளமே.
பண்டடி தவத்தார் பயில்வார் தொழும் பண்டு அடித்தவத்தார் பயில்வார் தொழும் தொண்டருக்கு எளியாய் திருஆலவாய் அண்டனே அமன் கையறைவாதினில் செண்டடித்து உளரத் திருவுள்ளமே. அரக்கன்தான் கிரியேற்றவன் தன்முடி செருக்கினை தவிர்த்தாய் திருஆலவாய் பரக்கும் மாண்புடையாய் அமன் பாவரை கரக்கவாது செய்ய திருவுள்ளமே. மாலும் நான் முகனும் அறியா நெறி ஆலவாயுறையும் அண்ணலே பணி மேலை வீடுணரா வெற்றரையரை சாலவாது செய்ய திருவுள்ளமே. கழிக்கரை படுமீன் கவர்வாரமன் அழிப்பறை அழிக்க திருவுள்ளமே. தெளிக்கும் பூம்புனல் சூழ் திரு ஆலவாய் மழுப்படை உடை மைந்தனே நல்கிடே செந்த நாமுரலும் திரு ஆலவாய் மைந்தனே என்று வல்ல வல் அமன் ஆசர சந்தமார் தமிழ் கேட்ட மெய்ஞான சம்பந்தன் சொல் பகரும் பழி நீங்கவே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்கண்ணி அம்மை உடனுறை அருள்மிகு சொக்கலிங்க பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.